அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு குர்ஆன் கூறும் வரலாறுகள் என்ற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எல்லாம் கேட்டு வருகிறோம். பெரியோர்களே, அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தில் சொல்லுவான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு பிரியமான பொருளை செலவு செய்யாத வரை நன்மையை அடைய முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்தில் உண்டான விளக்கம் என்னவென்றால், மனிதனுக்கு ஈகை இருக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்தல் என்ற ஒரு குணம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பொதுவாகவே உலகத்தில் அல்லாஹு தாலா எல்லாரையும் ஒரே நிலையில் அல்லாஹ் வைத்து படைக்கவில்லை. ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருந்தால் மற்றவருக்கு அல்லாஹ் கல்வியை கொடுத்திருக்கிறான், சிலருக்கு அல்லாஹ் உடல் வலிமையை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு திறமையை கொடுத்திருக்கிறான். யாராருக்கு என்னென்ன திறமைகள் இருக்கிறதோ அவர்கள் அந்தந்த திறமைகளை பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்வதை பார்க்கிறோம். அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்வார்கள். ஒரு நாள் தூக்குனாங்குருவி ஒரு மரத்தில் ரொம்ப கவலையோடு இருக்கு. என்ன காரணம் என்றால், சரியான மழை, இருட்டாகிவிட்டது, கூட்டு போகக்கூடிய பாதை தெரியாமல் தத்தளிக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு மின்முனு பூச்சி வந்தது. அந்த குருவியை பார்த்து கேட்டுச்சான், தூக்கலாங்குருவியே, நீ ஏன் ரொம்ப கவலையாக இருக்க, என்ன காரணம் அப்படின்னு. இல்லை, சரியான மழை, இருட்டுருச்சு, இரவு நேரம் ஆயிடுது, என்னுடைய கூட்டுக்கு போகக்கூடிய பாதை எனக்கு தெரியவில்லை என்று அந்த குருவி சொன்னவுடன் இந்த சின்ன பூச்சி சொல்லிச்சான், இவ்வளவுதானா, இதுதானா, கவலையை தூர விடு, உனக்கு நான் பாதையை காட்டுறேன், வழியை காட்டுறேன் என்று அந்த சின்ன பூச்சி சொல்லிச்சான். அது எப்படி காட்ட முடியும் உன்னால்? நீனும் ஒரு சின்ன பூச்சியாக இருக்க, இவனை போல இருக்க, நீ எனக்கு எப்படி பாதை காட்ட முடியும் என்று குருவி கேட்டபோது அந்த சின்ன பூச்சி மின்முனி பூச்சி சொல்லிச்சான், நான் முன்னால் லைட் அடிச்சுக்கிட்டே நான் போவேன், நீ பாதையை சொல்லிக்கிட்டே வரணும், உன்னுடைய கூட்டை அடைந்திடலாம் என்று பூச்சி சொன்னவுடன் அவ்வாறே முன்னாலேயே அந்த பூச்சி லைட் அடிச்சுக்கிட்டே போச்சு. பின்னால் தூக்கணாங்குருவி பாதை சொல்லிக்கிட்டே போச்சு, தூக்கணாங்குருவிய கூட்டை அது அடைந்து கொண்டது என்று அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்லிவிட்டு, இதே போன்றுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஈகை இருக்க வேண்டும், இறக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், பிறருக்கு உதவி செய்தல் என்ற ஒரு குணம் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
இந்த மாதிரி யார் ஒரு மனிதன் பிறருக்கு இரக்கம் காட்டுகிறார்களோ, பிறர் மீது ஈகை காட்டுகிறார்களோ, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமையில் மிகப்பெரிய வெகுமதியை வைத்திருக்கிறான் என்கிறது இஸ்லாமிய மார்க்கம். நமக்கெல்லாம் தெரியும் வரலாறு. ஒரு விபச்சாரி, மிகப்பெரிய பாவத்தை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி வீதியில் வருகிறாள். ஒரு நாய் தாகத்தால் மண்ணை நக்கிக் கொண்டு இருக்கிறது. இதை பார்த்த அந்த பெண்மணி, இந்த நாய்க்கு எவ்வளவு ஒரு தாகம் ஏற்பட்டு இருந்தால் ஈர மண்ணை நக்கும் என்று நினைத்து அந்த நாயின் மீது இறக்கப்பட்டு தன்னுடைய முந்தானையை கயிறாக பயன்படுத்தி தன்னுடைய செருப்பை, அன்றைய காலத்தில் உண்டான செருப்பை வாளியாக பயன்படுத்தி பக்கத்தில் இருந்த கிணற்றில் இருந்து நீரை இறைச்சி கொடுத்ததனால அந்த பெண்மணி சொர்க்கத்தில் இருப்பதை பார்த்தேன் என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொன்னா ஒரு நாய்க்கு உதவி செஞ்சாலும் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவானா? ஆமா, அதுக்கும் உயிர் இருக்கா இல்லையா என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ஒரு மனிதன் உலகத்தில் வாழும்போது கஷ்டப்படுவோருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செஞ்சாதான் அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற முடியும். நன்மை மட்டுமல்ல, மறுமையில் சொர்க்கத்தை அடைய முடியும் என்கிறது இஸ்லாமிய மார்க்கம். சரி, உதவி செஞ்சா நம்முடைய பொருளாதாரம் குறைந்து விடுமா என்றால் குறைந்து விடாது. அல்லாஹ் சொல்லுவான் ஒரு ஆயத்தில், வமஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யோருக்கு உதாரணம் ஒரு வித்தை போல. ஒரு வித்தை நாம் தூவினால் அதில் 7 கதிர்கள் முளைக்கிறது, 7 கதிர்களை முளைக்கச் செய்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் 100 100 வித்துக்கள் உண்டு. 700 கதிர்கள் 700 வித்துக்களை அதை வெளியாக்குகிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷாஉ வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹ் நாடியவருக்கு அதை பல மடங்காக ஆக்குவான், அல்லாஹ் விசாலமானவன், ரொம்ப அறிந்தவன் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். எனவே நாம் பிறருக்கு உதவி செய்யும் போது நம்முடைய பொருளாதாரம் குறைந்து விடாது, அது கூடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு அழகான வரலாறு நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் போது அல்லாஹ்வுடைய உதவி அதில் உண்டு என்பதற்கு ஒரு அழகான வரலாறு. ஒரு மனிதர் வனாந்தர பகுதியில் போய்கொண்டு இருக்கிறார். வனாந்தர பகுதியில் போய்கொண்டு இருக்கிறார். திடீரென்று மேகமூட்டம் ஒன்று கூடுகிறது. அது மழை பெய்யக்கூடிய காலமே கிடையாது. மேகமூட்டம் ஒன்று கூடுகிறது. ஒன்று கூடி அதிலிருந்து ஒரு சப்தம் வருகிறது, இன்னாருடைய தோட்டத்தில் மழையை பொழியச் செய்வாயாக என்று.
இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். சரியான வெயில், பாலைவன பகுதி, நாம் நடந்து வருகிறோம். திடீரென்று மேகமூட்டங்கள் ஒன்று கூடி ஒரு பெயரை சொல்லி இன்னாருடைய தோட்டத்தில் மழையை பொழியச் செய்வாயாக என்று சொல்கிறது என்று ஆச்சரியப்பட்டு மேகம் போகும் பாதையில் இவரும் சென்றார். ஒரு இடத்தில் சரியான மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது. தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது ஒரு பாதையில். தண்ணீர் போகும் பாதையில் இவரும் சென்றார். ஒரு இடத்தில் ஒரு மனிதர் மண்வெட்டியை கையில் வைத்துக் கொண்டு தண்ணீரை தன்னுடைய தோட்டத்திற்கு திருப்பிக் கொண்டிருக்கிறார். அந்த மனிதரை பார்த்து இவர் கேட்டார், ஓ அல்லாஹ்வுடைய அடிமையே, உன் பெயர் என்ன என்று கேட்டார். உன் பெயர் என்ன என்று கேட்டார். அவருடைய பெயரை அவர் சொன்னார். மேகமூட்டத்தில் எந்த பெயரை கூறப்பட்டதோ அதே பெயரை இவர் சொல்கிறார். உடனே இவர் கேட்டார், வனாந்தர பகுதியில் சென்றவர், இது யாருடைய தோட்டம்? என்னுடைய தோட்டம். இதில் வரக்கூடிய விளைச்சலை என்ன செய்கிறாய்? நான் இதில் விவசாயம் செய்து பயிரிட்டு அதிலிருந்து வரக்கூடிய விளைச்சலை 3 பங்காக ஆக்கி ஒரு பங்கு எனக்கு, இன்னொரு பங்கு மீண்டும் பயிரிட, மூன்றாவது பங்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய என்று சொன்னார். ஆஹா, இப்படி அதான் விஷயமா? நீ ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி ஒரு பங்கை ஒதுக்குகின்ற காரணத்தினால்தான் அல்லாஹ் உனக்கு மட்டும் பிரத்யேகமாக மழையை பொழிய செய்கிறான். நீ என்ன பெயரை சொன்னாயோ அந்த பெயரை மேகமூட்டத்தில் நான் செவியுற்றேன் என்று அந்த மனிதர் சொன்னாராம். இதை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு, இதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் உதவி செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை பெருக்குவான், அது குறையாது, பல்கி பெருகும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குறையாது, அது பல்கி பெருகும். சரி, எந்த பொருளை செலவு செய்யணும்? நீங்க பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிக்காத பொருளை அவங்களுக்கு கொடுங்க, இவங்களுக்கு கொடுங்க சொல்லுவோம். நமக்கு எது பிடிக்குமோ அதை செலவு செஞ்சாதான் நன்மை கிடைக்குமா? லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். உங்களுக்கு பிடித்தமான பொருளை செலவு செய்யாத வரை நன்மையை அடைய முடியாது என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து நமக்கு எது பிடிக்குமோ, நாம் எதை உண்ணுவோமோ, நாம் எதை உடுத்துவோமோ, நாம் எதை குடிப்போமோ, நமக்கு பிடித்தமான பொருளை பிறருக்கு கொடுத்து உதவும் போதுதான் அல்லாஹ் நன்மை தருகிறான் என்று அந்த ஆயத்தை சுட்டி காட்டுகிறது. இந்த ஆயத்தில் ஒரு வரலாறு, அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக அருளப்பட்ட ஆயத்து தான் இந்த ஆயத்து. அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பிடித்தமான ஒரு தோட்டம் இருந்தது. ரசூலுல்லாஹுடைய பள்ளிவாசலுக்கு நேர எதிரே அந்த தோட்டம் இருக்கும். மெஹராபிலிருந்து பார்த்தா அந்த தோட்டம் தெரியும். இன்றைய கூட மதீனாவை பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்திலிருந்து ஒரு கிணறு, பைருஹா என்று சொல்லக்கூடிய கிணறு. அந்த கிணறு வந்து இப்படி ரவுண்டு போட்டு அதுக்கு மேலே பாயை போட்டு மூடி இருப்பாங்க.
அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய தோட்டத்தில் இருந்த ஒரு கிணறு, பைருஹா என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு. அந்த தோட்டம் அபூ தல்ஹாவுக்கு ரொம்ப பிடித்தமான தோட்டம். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அசர் தொழுகைக்கு பிறகு அந்த தோட்டத்துக்கு போய் கிணத்துல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அந்த தண்ணீரை குடிப்பாங்களாம். ரொம்ப சுவையா அழகா இருக்குமா அந்த தண்ணீர். அது மட்டும் கிடையாது, அந்த கிணத்திலிருந்து உது செய்வார்கள் தண்ணீரை எடுத்து. எனவே ஒவ்வொரு நாளும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விரும்பி நம்முடைய தோட்டத்துக்கு வருகிறார்கள், கிணற்றில் இருக்கும் நீரை குடிக்கிறார்கள், உது செய்கிறார்கள். அந்த தோட்டம் அவருக்கு பிடித்தமான தோட்டமாக ஆகிவிட்டது. கிணறும் அவருக்கு பிடித்தமான கிணறாக ஆகிவிட்டது. இந்த ஆயத்து இறங்கியவுடன் உங்களுக்கு விருப்பமானதை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யாத வரை நன்மையை பெற முடியாது என்ற ஆயத்து இறங்கியவுடன் அவருக்கு பிடித்தமான தோட்டத்தை யார சுரந்தா பைருஹா என்று பைருஹா கிணறு இருக்கும் தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், நல்லது நல்லது நல்லதுன்னு சொல்லிவிட்டு உனக்கு நெருங்கிய உறவினர் யாரோ அவருக்கு கொடுங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். எனவே இந்த இடத்தில் நாம் ரெண்டு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஒன்று, நமக்கு பிடித்தமானதை பிறருக்கு செலவு செஞ்சாதான் நன்மையை அடைய முடியும். இரண்டாவது, நாம் பிறருக்கு உதவி செய்வதனால் நம்முடைய பொருளாதாரம் குறைந்து விடாது, அது பல்கி பெருகும் என்பதையும் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா பிறர் மீது இரக்கம் காட்டி ஈகை காட்டி நம்முடைய பொருளாதாரத்தில் சிலதை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவும் மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நோன்பின் நிய்யத். நவைத்து ஸௌம கதின் அன் அதாயி ஃபர்து ரமதானி ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமதான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக என்று பிடிக்க அல்லாஹ்வுக்காக நிய்யத்து செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். உலகத்தில் இரட்சகா யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சிறிய பாவங்கள், பெரும் பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், இன்னும் ரகசியமாகவும் பராகசியமாகவும் செய்த எல்லா பாவத்தையும் இறைவா நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறுமையிலும் எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் நல்வாழ்வை தந்து நரகத்தை விட்டும் இறைவா நீ பாதுகாப்பாயாக. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பலாமுசிபத்தைகள், நோய் நொடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், கடன் இருக்கிறதிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாத்து, மன்னரை அதாபிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. மஹ்ஷர் மைதானத்துடைய அதாபிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், ரமதான் மாதத்தில் இன்னும் அதிகம் அதிகம் அமலசக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தந்து உடல் நலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், பாவ மன்னிப்பை பெறக்கூடிய இரண்டாம் பத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து உன் நன்மையும் அருளையும் எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தந்து இம்மை மறுமையில் இறைவானை வெற்றியை தருவாயாக. மரணிக்கும் சமயத்தில் கலிமாவை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. சக்கராத்துடைய வேதனையை இலகுவாக ஆக்கி தருவாயாக. மரணிக்கும் பொழுது சுருக்கத்தை பார்த்தவாறு ரூஹை கைப்பற்றுவாயாக. ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் சுருக்கத்தில் அமரக்கூடிய வாய்ப்பை இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா ஹைர் ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.